நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய பேரன் வீர் அவர்களுடைய பிறந்த நாளை இன்னைக்கு சிறப்பாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது வயதில் அடியெடுத்து வைக்கும் வீர் Rajinikanth வணங்காமுடி அவர்களுக்கு தலைவரோட ரசிகர்கள் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கலாம். சௌந்தர்யா Rajinikanth அவர்களுடைய இளைய மகன்தான் வீர். அவருடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு கொண்டாடப்பட்டிருக்கு. அதுவும் தலைவர் Rajinikanth அவர்கள், லதா மேடம் எல்லாருமே சேர்ந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷனில் பங்கேற்றிருக்காங்க. தலைவர் எப்போவுமே அவங்க பேரன்கள் கூட ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. எல்லா தாத்தாக்களுக்குமே பேரன்கள் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். தலைவர் என்னதான் உலகத்துக்கு சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் கூட தன்னுடைய பேரன்களுக்கு தாத்தாக்கள் செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையுமே தலைவர் வந்து செஞ்சிட்டே தான் இருக்காங்க. முதல்ல கூட ஒரு முறை தலைவரோட பேரன் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அடம் பிடிச்சிருக்காருன்னு சொல்லி தலைவர் Rajinikanth அவர்களே காரில் ஸ்கூல்லையே கொண்டு போய் விட்டுட்டு வந்த சம்பவங்கள்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாருமே செய்யக்கூடிய விஷயந்தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். பட் இருந்தாலும் ஒரு உலகமே கொண்டாடக்கூடிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தினருக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து மிகச்சிறப்பாக தலைவர் வந்து செஞ்சுட்டே தான் இருக்காங்க.